காலைதோறும் புதியவை. உங்கள் நேரம் ஜூலை பதினாறு. ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினைந்து. பெரும் பணக்கார பெண் ஒருத்தி உலக ஆசைகளால் இழுக்கப்பட்டு வாழ்ந்தபடியால் தன் மகளோடு மிக குறைந்த நேரத்தை மட்டுமே செலவிட முடிந்தது. தன் குழந்தையை கவனிக்க முடியாததற்கு பதிலாக அவளுக்கு பரிசுகளை கொடுக்கலாம் என நினைத்தாள். அவளுடைய திட்டப்படியே குழந்தையை ஒரு தாதியிடம் ஒப்படைத்துவிட்டு ஐரோப்பிய நாடுகளை சுற்றி பார்க்க உல்லாச பயணம் போனாள். ஐரோப்பாவில் இருந்த நாட்களில் தன்னுடைய மகளுடைய பிறந்த நாளை நினைவு கூர்ந்து அழகான ஜாடி ஒன்றை பரிசாக அனுப்பினாள். இந்த ஜாடியை கொண்டு சென்ற தாதி பெண் அதை சிறுமியிடம் காட்டி, இந்த ஜாடியின் மூலம் உன் தாய் உன்னை எவ்வளவு நினைவு கூர்ந்திருக்கிறாள் என்றாள். அந்த சிறுமியோ, இதை என்னிடமிருந்து எடுத்துக்கொண்டு போ, எடுத்துக்கொண்டு போ என்று கத்தினாள். அந்த பரிசை பார்ப்பதற்கு கூட அவள் விரும்பவில்லை. பின்பு அந்த பெண் தன் தாய் அறையில் இருப்பதாக நினைத்து கண்ணீரோடு கீழ்கண்ட வாக்கியத்தை சொன்னாள். என் தாயே, என்னிடம் போதுமான மலர் செண்டுகளும் ஜாடிகளும் படங்களும் உள்ளன. இனிமேல் எதையும் எனக்கு அனுப்பாதே. இனி ஒன்றும் அனுப்பாதே அம்மா. எனக்கு வேண்டியதெல்லாம் நீங்கள் மட்டுமே என்றாள். இந்த உண்மை அனுபவம் நமக்கு ஒன்றை புலப்படுத்துகிறது. பரிசுகளால் குழந்தைகளை வாங்க முடியாது. அதுவும் பரிசுகளை கொடுக்கும் தினம் நெருங்குகின்ற நாட்களில் அன்புள்ளவர்களைப் போல நடிப்பது மட்டும் போதாது. குழந்தைகளுக்கு தேவை நமது அன்பு, பாசம், அரவணைப்பு ஆகியவையே. சுயநலமற்ற அன்பினால் உண்டாகும் போதனை, கவனிப்பு, அவர்களோடு சேர்ந்து உறவாடுதலே அவர்களுடைய ஆழமான தேவைகளை பூர்த்தி செய்யும். உலகில் எந்த சக்திக்கும் இல்லாத சக்தி தாயின் அன்பான அரவணைப்பில் இருக்கின்றது என்று சொல்லப்படுகிறது. உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டிய சிறந்த ஒன்று உங்கள் நேரம். உங்கள் குழந்தைகளோடு நேரம் செலவிட்டு கொஞ்சி மகிழுங்கள். அந்த நேரம் வீண் போகாது. நேரத்தை கொடுப்பது நமது வாழ்க்கையை கொடுப்பதற்கு அடையாளமாயிருக்கிறது. தேவ அன்பு தாயினும் மேலானது. இவ்விதமாக வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன். மத்தேயு இருபத்தி எட்டு இருபது. ஜெபம். நீர் இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே நாங்களும் குழந்தைகளை நேசிக்க அருள் புரியும். ஆமேன்.